ஒரு சின்ன பிள்ளை ஜாதகத்தை எடுத்து வச்சுலாம் பார்க்க கூடாது எப்பயுமே. அப்போ ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்குது, ஆறு மாசம் ஆகுதுன்னு நான் சொல்றதெல்லாம் போய் ஆறு மாசம் ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அந்த பிள்ளைக்கு பதிமூணு வயசு பதினாலு வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் அதனுடைய அதனுடைய சந்தான விருத்தி, குடும்ப விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அது வரைக்கும் இந்த பிள்ளை படிக்குமா, இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகுமா, இந்த பிள்ளைக்கு உடம்பு பிரச்சனை நல்லா இருக்குமா, இதை மட்டும் பார்க்கணும். அதையும் எப்ப பார்க்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வயசுக்கு அப்புறமா தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு மூணு வயசு வரைக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணும், வேக்சின் போடணும், சளி பிடிக்கும், தொந்தரவு வரும், பேசாது, நடக்காது, இது மாதிரி எல்லா தொல்லவும் இருக்கும். இது அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மட்டும் தான் பார்க்கணும். சரிங்களா?
அந்த குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ அதை பாக்குறதுனால ஏதாவது தவறு நேரிடுமா, இல்லைன்னா பார்க்கவே கூடாதா? அது
அதாவது வந்துங்க, குழந்தைக்கு பார்க்க கூடாதுன்னு இல்லை. ஒரு குழந்தை பிறந்திருக்குது, போன வருஷம் ஒருத்தர் ராமச்சந்திரால ஒரு குழந்தை பிறந்திருக்குது, முந்தானை தான் பிறந்துச்சு சார். பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி தலை ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு, அந்த குழந்தை இருக்கிறதுக்கு போயிடலாம் போல இருக்கு. ஏன்னா இன்னும் அந்த இந்த உலகத்துல பிறந்து அந்த குழந்தை என்னத்தெல்லாம் அனுபவிக்க போதும் பாவம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கலாமா வேணாமானா பார்க்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா பார்த்தவருக்கு நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. பார்த்துட்டு அது என்ன கண்டிஷன்ல இருக்குது சார், சரியாகுமா இல்லையா, இல்லைன்னா எப்படி இருக்குன்றத சும்மா ஒரு ஓரலா சொல்லாமே தவிர குழந்தை இருக்குமா இருக்காதான்றதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை.